கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நாம் இந்த நாட்களிலே நாற்பது என்கிற காரியத்தை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலிருந்து அநேக காரியங்களை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைய தினத்திலும் கூட ஒன்பதாவது காரியமாக நாம் எண்ணாகமத்தின் புஸ்தகம் பதிமூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே அவர்கள் தேசத்தை சுற்றி பார்த்து நாற்பது நாள் சென்ற பின்பு திரும்பினார்கள் என்று வசனம் சொல்கிறது. இங்கே எதை குறிக்கிறது என்றால், மோசே இஸ்ரவேல் ஜனங்களை கானான் தேசத்தை சுற்றி பார்த்து வரும்படியாக அனுப்பினான். அவர்கள் சுற்றி பார்த்து நாற்பது நாள் கழிந்து வந்தார்கள். இந்த நாற்பதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ள போகிறோம்? அவர்கள் சுற்றி பார்த்து வந்த பின்பு காலேபை பாருங்கள், எண்ணாகமம் பதிமூன்று இருப முப்பதாவது அதி வசனத்திலே சொல்லுகிறான், நாம் உடனே போய் சுதந்திரித்துக் கொள்ளலாம், நாம் அதை எளிதாய் ஜெயித்துக் கொள்ளலாம் என்ற அப்படியான பாசிட்டிவ் வார்த்தைகள் காலேபினுடைய எப்புன்னேயின் குமாரனாகிய காலேபினுடைய நாவிலிருந்து சொல் பிறக்கிறது. அவன் தேவ மனுஷன், அவன் ரட்சிக்கப்பட்ட மனுஷன். ஆனால் பாருங்கள், இன்னும் சில இஸ்ரவேல் ஜனங்கள் பதிமூணாம் எண்ணாகமம் பதிமூன்றாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணிலே அவர்கள் தாங்கள் போய் சுற்றி பார்த்த தேசத்தை குறித்து துர்ச்செய்தி பரம்ப செய்தார்கள் என்று வசனம் சொல்லு. எவ்வளவு வேதனையான காரியம். அங்கே மக்களுக்குள்ளே அழுகை உண்டாயிற்று. இதோ தேவன் நம்மை வனாந்தரத்திலே கொண்டு போடும்படியாக கொண்டு வந்தார் என்று அவர்கள் முறுமுறுக்கிறதை பார்க்க முடியும். எண்ணாகமம் பதினாலு எட்டிலே அங்கே காலேபும் யோசுவாவும் கூட சொல்லுகிறார்கள், கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால் அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார் என்று அவர்கள் விசுவாச அறிக்கையிட்டார்கள். பாருங்கள், அதுதான் உண்மையான ஒரு கிறிஸ்தவனுடைய ரட்சிக்கப்பட்ட பிள்ளையினுடைய நாவின் அதிகாரமாய் இருக்கிறது. நீதிமொழிகள் பதினெட்டு இருபத்தி ஒன்னிலே மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது, அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். தேவனுடைய பிள்ளையை, உன்னுடைய நாவின் அதிகாரத்தை நீ எவ்விதமாக பயன்படுத்துகிறாய்? நீ முறுமுறுக்கிறவனாக காணப்படுகிறாயோ, இல்லாவிட்டால் விசுவாச வார்த்தைகளை அறிக்கையிடுகிறாயோ? நாம் எளிதாய் ஜெயித்துக் கொள்ளலாம், தேவன் நமக்கு கொடுப்பார், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெயத்தை ஏறெடுத்துக் கொள்வோம் என்கிற விசுவாச வார்த்தைகள் உன்னுடைய வாயிலிருந்து புறப்படுகிறதோ, இல்லாவிட்டால் தோல்வியான காரியங்கள், முறுமுறுக்கிற காரியங்கள், கர்த்தரை துக்கப்படுத்துகிற காரியங்கள் உன்னுடைய நாவிலிருந்து பிறக்கிறதோ என்று நீ நிதானித்து ஆராய்ந்து பார்த்து மனம் திரும்ப வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. பாருங்கள், அவர்கள் துர்ச்செய்தியை பரம்ப செய்தது நிமித்தமாக கர்த்தருடைய சமூகத்தில் முறுமுறு முறுமுறுத்ததின் காரணமாக அவர்களுடைய பிள்ளைகள் அவர்களுடைய பாதகத்தை சுமந்தார்கள் என்று எண்ணாகமம் பதினாலாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று வசனத்திலே சொல்லுகிறது. அவர்கள் முறுமுறுத்தது நிமித்தமாக, துர்ச்செய்தி பரம்ப பரம்பினது நிமித்தமாக அங்கே தேவன் சொல்லுகிறார், உங்களுடைய பிரேதங்கள் வனாந்தரத்திலே விழும், உங்களுடைய பிரேதங்கள் வனாந்தரத்திலே விழும் வரைக்கும் உங்களுடைய பிள்ளைகள் நாற்பது வருஷம் நீங்கள் சோரம் போன பாதகத்தை சுமப்பார்கள். தேவனுடைய பிள்ளையை, ரட்சிக்கப்பட்ட பிள்ளையே, நீ முறுமுறுக்கிற நிலைமையில் காணப்படுகிறாயோ, உன்னுடைய முறுமுறுப்புகள் அற்று போகட்டும். நீ விசுவாச அறிக்கையிடு, அப்பொழுது நீயும் ரட்சிக்கப்படுவாய், உன்னுடைய பிள்ளைகளும் ரட்சிக்கப்படுவார்கள். தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே வெற்றியை தருவது நிச்சயம். ஆமேன்.